தேர்தல் ஆ- ஆணையத்துல வந்து பல கேள்விகள் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நீங்க கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விகள் எல்லாம் என்னென்ன கேள்வி?
அதுக்கான அந்த நடவடிக்கைகள் ஏன் எடுக்கப்படுறதில்ல அப்படின்னு கேள்வி கேட்கும்போது வகுப்பு எடுக்கிறவங்க யாரும் பதில் சொல்லல. அப்புறம் அங்கே குறைஞ்சபட்சம் ஒரு வகுப்பு நடக்குதுன்னா ஒரு தேர்தல் அதிகாரி இல்லை பதில் சொல்கிற மாதிரி ஒரு ஆளாவது இருக்கணும். குறைஞ்சபட்சம் நம்ம சொல்கிறதையாவது ரெக்கார்ட் பண்ணணும்ல.
ம்.
அவங்க சொன்னாங்க, எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுது, நாங்கள் வந்து தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கொடுப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு செயல்முறை செயல்முறைக்கு வரும்னு தெரியல. இல்லை, அவங்க வந்து அந்த பாடம் எடுக்கிறவங்க யாரும் எதுக்கும் நாங்கள் பொறுப்பு இல்லைன்னே சொல்லிட்டாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து க பதில் கொடுக்குற அதிகாரமும் இல்லை, நாங்கள் வந்து அது என்ன நடைமுறையோ அதை மட்டும்தான் வந்து நாங்கள் சொல்ல முடியும். அதிமுகவில் திமுகவில் பேசும்போது கூட இந்த மாதிரி நாம் தமிழரில் இவ்வளோ பேர் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்கல்ல, முதல்ல அவங்களுக்காவது வாய்ப்பு கொடுங்க.
ம்.
நாம் தமிழர் கொடுங்க, திமுக கொடுங்க, அதிமுக கொடுங்க, ஒரு நேரம் ஒதுக்குங்க அப்படிலாம் பேசினாங்க. அதனால் எல்லாரும் அவங்க அதுலேயே ஒருத்தர் வந்து மைக் வாங்கி எதுக்கு உங்கள் ந இது வந்து வீ வீணாக்குறீங்க,
இல்ல, எதிர்த்தரப்பினரோட நேரடியா உட்கார்ந்துட்டு இருக்கிறப்போ அது எப்படி?
எல் நமக்குள்ள வாதம் இல்லைல்ல. இப்போது சட்டமன்றம் பாராளுமன்றம்னா இந்த இப்படி வாதம் இது பிரதிவாதம் இருக்கும்.
ம்.
இதில் எல்லாருமே இந்த பக்கம் இல்லை ஒன்றா தானே இருக்கிறோம். இல்லை யாருக்குமே அவங்க பதில் சொல்லலையே. அதனால நீங்கள் ஒரு சந்தேகம் எப்பயுமே இருக்கிற ஒரு வேலையை எப்பயும் செஞ்சுட்டு நம்பு நம்புனா அதுக்கு நீங்கள் வந்து எது நம்பிக்கையாக இருக்கோ அதையே செஞ்சுட்டு போயிடலாம். இது முப்பது நாள் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு ட எந்த சேஃப் ரூமில் வைக்கிறதுக்கு முப்பது நாள் எண்ணி கூட சொல்லுங்களேன் என்ன இப்போது அந்த ஃபார்ம்ஸை பொறுத்த வரைக்கும் அதான் ஒரு கிளாஸ் அப்படின்னு பார்த்தா ஓகே, அது ஒரு பிகினர்ஸ்க்கு ஓகே தான் அது.
ம்.
ஆனால் வந்து நாம் வந்து எக்ஸ்பர்ட்டாகவே ஆகிட்டோம் எல்லாத்துலேயும்.
புரியுது.
அப்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இன்னும் வேறு வேறு சிலதை அவங்க சொல்லியிருக்கலாம்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து தலைமை நிலைய செயலாளர் செந்தில்குமார் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களா அண்ணா? டெல்லியில வந்து பிஎல்ஏ அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கான அந்த பயிற்சி முகாம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அந்த பயிற்சி முகாம்ல நாம் தமிழ் கட்சியின் சார்பாக பெருவாரியான நிர்வாகிகள் கலந்து கொண்டீங்க. அந்த பயணம் எப்படி இருந்தது, அது குறித்து எங்களுக்கு அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா?
அதை முதல்ல நம்ம இங்கே இருக்கிற இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லாருக்குமே வந்து ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்திய அளவில் உலக அளவுலேயே ஒரு பெரிய தேர்தல் நடக்கிற ஒரு நாடுன்னா அது த இந்த இந்தியா மட்டும்தான். அப்போது தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு இந்திய தேர்தல் ஆணையமே எப்படின்னா இப்போ வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாநிலத்துக்கு முதல்ல தேர்தல் வருதோ அவங்கள கூப்பிட்டு பயிற்சி கொடுக்கலான்றதுல நமக்கு வந்து நம்மளை வந்து ரெண்டாவதாக கூப்பிட்டாங்க. அது ரொம்ப குறுகிய நேரம் தான். அதுலேயே வந்து தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் நமக்கு மெயில் அனுப்புனாங்க, கூப்பிட்டு சொன்னாங்க, நேரடியாக ஆள விட்டு அதோட என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நமக்கு தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் அந்த முதல்ல நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லாருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி டெல்லி பயணம் போயிட்டு அங்கே அங்கே வந்து அந்த அறைகள் ஒதுக்குறதுலேருந்து உணவு ஏற்பாடுகளில் மேற்பார்வை பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்கும் நமக்கு உதவியாக இருந்தாங்க. நம்ம போன எல்லாருக்குமே எந்த அசௌகரியமும் இல்லாமல் எல்லா ஏற்பாடுகளும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதில் முதல்ல நன்றி. இந்திய அளவில் இப்போது எதிர்வரும் நாட்களில் வர தேர்தல் நடக்க இருக்கிற மாநிலங்களுக்கு இந்த பி பூத் லெவல் ஏஜென்ட்டு என்னென்ன அவங்களுக்கான அதிகாரங்கள் இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இதை பற்றின ஒரு பயிற்சி வகுப்பாக தான் அதை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப் அப்படி தான் நம்ம போனோம். அங்கே போன அப்புறம் அங்கே இப்போ இந்த பூத் லெவல் ஏஜென்ட்டோட ட்ரைனிங் எப்படின்னா, நம்ம பூத் லெவலில் வேலை பார்த்த எல்லாருக்குமே அது தெரியும்.
ம்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநில மாநிலங்களில் எப்படின்னு தெரில. அதுக்கு முன்னாடி வந்த சத்தீஸ்கர்லாம் நமக்கு முன்னாடி இப்போ வந்தாங்க அங்கே. அப்போது அங்கேருந்து அந்த பயிற்சியாளர்கள் சொன்னதே வந்து அவங்கெல்லாம் வந்து உங்கள் அளவுக்கு கேள்வியெல்லாம் கேட்கல, அப்புறம் வந்து உங்கள் அளவுக்கு ஒரு தெளிவு அவங்ககிட்ட இல்லை அப்படிலாம் சொன்னாங்க.
ம். புரியுது.
அதனால் தமிழ்நாட்டிலேருந்து போன எல்லா கட்சி அந்த பயிற்சியாளர்களும் பயிற்சி எடுக்க போன எல்லாருக்குமே ஏறக்குறைய அவங்க அவங்க என்ன சொன்னாங்களோ அது எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சதாக தான் இருந்துச்சு.
ம். புரியுதுண்ணா. ஒட்டுமொத்தமாக எத்தனை பேர் அங்கே கலந்துக்கிட்டீங்க? நாம் தமிழர் கட்சி சார்பாக எத்தனை பேர் கலந்துக்கிட்டீங்க?
இல்லை, முதல்ல வந்து மாவட்டத்துக்கு ஒருத்தர் தான் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறமா தான் வந்து ப பத்தொன்பதாம் தேதி நடந்த ஒரு கூட்டத்தில் தான் வந்து இன்னும் கூடுதலாகக்குள்ளே வந்து ஆட்கள் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு கே நம்மளும் கேட்டோம். கே கேட்கும்போது சரி கூ கூடுதலாக வந்து ஒரு ஒன்று இல்லைன்னா மறுநாள் மதியத்துக்குள்ளே நீங்கள் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அதுக்கப்புறம் நம்ம கட்சி பொ பொறுப்பாளர்கிட்ட சொல்லும்போது அவங்களும் ஆர்வமாக எல்லாருமே வந்து இப்போ பங்கெடுத்தாங்க. அது பயண செலவு மட்டும் யார் யார் வந்தாங்களோ அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. மற்றபடி அங்கே தங்குறது அந்த இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தால் இது பண்ணப்பட்டது.
ம். கிட்டத்தட்ட வந்து எழுபது பேருக்கு மேலே வந்து நாம் தமிழ் கட்சியில்.
ஆமாம், நம்ம வந்து அறுபத்தெட்டு பேர் பங்கெடுத்தோம்.
ம்.
மற்ற கட்சியிலேருந்து முப்பது, அதிகபட்சமாக ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர் தான் வந்து ஒரு கட்சியில் பங்கெடுத்தாங்க. நம்ம தான் வந்து அறுபத்தெட்டு பேர் பங்கெடுத்தோம்.
ம். திமுகவில் வந்து எத்தனை பேர் பங்கேற்றிருப்பாங்க?
திமுகலேருந்து அஞ்சு பேரோ ஆறு பேரோ தான் பங்கெடுத்தாங்க.
ம். ரொம்ப குறைவாக வந்து திமுகவில்.
ஆமாம், அது குறைவானது வந்து திமுக தான். இன்னொன்றுலாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் வந்து வெளியே தெரியாத கட்சி. தேசிய அளவில் ஏஏபின்னு ஒரு கட்சி, அதுலலாம் ரெண்டு பேர் மூணு பேர் தான் வந்தாங்க. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் அடையாளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் திமுக தான் குறைவாக வந்திருந்தாங்க.
புரியுது. தேர்தல் ஆணையத்திலிருந்து பிஎல்ஏக்கான அந்த முகவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டதுண்ணா?
அதான் எப்பயுமே வழக்கமாக இருக்கிற ந நடைமுறை என்னென்னா, ஒரு பூத் லெவல் ஏஜெண்ட்டாக இருக்கிறவருக்கு தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த இயந்திரம் வந்து சரியாக இருக்கா, அதெல்லாம் ஒழுங்காக சீல் பண்ணப்பட்டிருக்கா, மறுபடியும் ஒவ்வொரு முறையுமே வந்து இத்தனை மாதத்துக்கு இத்தனை மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஸ்ட்ராங் ரூம்னு இருக்கும்.
ம்.
ஸ்ட்ராங் ரூமில் எல்லா அந்த இந்த மிஷின்ஸ் இப்போ மிஷினில் தானே நடக்குது, அந்த இயந்திரங்கள் எல்லாமே வந்து அங்கே பாதுகாக்கப்பட்டு அந்த கதவுல வந்து டபுள் லாக்கிங் சிஸ்டம்னு வச்சுருப்பாங்க.
ம்.
அது மேலே ஒரு பலகை அடிச்சிருப்பாங்க, உள்ளே பூட்டியிருப்பாங்க, சீல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எல்லா ஏஜென்ட்டையும் கூப்பிட்டு திறந்து காட்டி அந்த மிஷின் எல்லாம் இருக்குதா, அது அதே சீலோடு இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் செக் பண்ணுவாங்க. தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த மிஷினை உள்ளேருந்து வெளியே கொண்டு வந்து அதை ஒரு வாட்டி சோதிச்சு பார்ப்பாங்க, வேலை செய்தா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கெல்லாம் வந்து பிஎல்ஏ வந்து கூட இருக்கணும்.
ம்.
பிஎல்ஏக்கள் வந்து சைன் பண்ணாதான் அந்த பூத் லெவல் ஏஜென்ட் வந்து இந்த இயந்திரங்கள்லாம் சரியாக இருக்குன்னு கையெழுத்து போட்டால் தான் அது அடுத்த லெவலுக்கு போகும்.
ம்.
அது வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக அவங்க சொல்லி கொடுத்தாங்க.
புரியுதுண்ணே. தேர்தல் ஆ- ஆணையத்தில் வந்து பல கேள்விகள் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த கேள்விகள் எல்லாம் என்னென்ன கேள்வியை நீங்கள் கேட்டீங்க?
என்ன இதில் தேர்தல் ஆணையத்தில் வந்து இது வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடத்த வேண்டிய ஒரு ஒரு பயிற்சி வகுப்பு தான் இது. இப்போ வந்து இது நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், பல மாற்றங்களை நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
பேலட்டு சீல் கொடுத்து ஓட்டு போடுறதுல ஆரம்பித்து இன்றைக்கி எலக்ட்ரானிக் சிஸ்டம் வரைக்கும் வந்துச்சு. இப்போ இவ்வளோ நாள் கழித்து பூத் லெவல் ஏஜென்ட்டுக்குன்னு ஒரு ட்ரைனிங் கொடுக்கறது வந்து அது ஒருவேளை புதுசாக அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட்னு ஒன்று ஆரம்பித்ததுனால வந்து எல்லாரையும் கூப்பிட்டு அது ஒரு பெரிய இன்ஸ்டியூட் தான் அப்படின்னு உள்ள, ஆமாம், இதுதான் மொதல் மொதல் முறை இப்போ தான் நடக்குது.
முத தடவை நடக்குது இல்லைங்க இது? ம்.
அப்போ வந்து இது ஒரு இன்டர்நேஷ்னல் இன்ஸ்டியூட்டு அப்படின்னு சொல்லி உலக நாடுகளுக்கு முழுக்க வந்து பாருங்கள், எங்கள் நாட்டில் எல்லா மாநிலத்துலேயும் வந்து இங்கே இங்கே பயிற்சி எடுத்து தான் போய் இவ்வளோ பெரிய ஒரு நாட்டோட தேர்தலே நடக்குது, அதனால உலக நாடுகளுக்கே சொல்லிக் கொடுக்குற திறமை எங்களுக்கு இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நடத்துகிறாங்களா அப்படின்னு தெரியல.
ம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஆரம்ப நிலையில் பண்ண வேண்டியது.
ம்.
இப்போ இத்தனை இத்தனை ஆண்டு இத்தனை தேர்தல் நம்ம பார்த்துட்டோம், இத்தனை கட்சிகள் இருக்குது. அப்போ வந்து அந் இந்த இந்த இதுலேயே வந்து இந்த கட்சி அதிமுகவோட எம்பிஸ்லாம் வந்து வந்தாங்க இங்கே, எம்பி எம்எல்ஏலாம் வராங்கன்னா அவங்க ஏற்கனவே இதெல்லாம் வந்து பார்த்தவங்க தான்.
ம்.
இப்போ நம்ம நம்மளே வந்து ப பல தேர்தலை ச சந்திச்சிட்டோம். நம்ம இடைத்தேர்தல்லேருந்து உள்ளாட்சி தேர்தல்லேருந்து நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், எல்லா இருக்கிற எல்லா தேர்தலையும் சந்திச்சாச்சு.
ம்.
அப்போ இதுலெல்லாம் நமக்கு வந்து இந்த அனுபவங்கள்லாம் இதுலேயே நமக்கு நிறைய கிடைச்சிட்ருக்கோம். இப்போ புதுசாக ஒரு இப்போ தான் தேர்தல் விதி விதிமுறைகளை உருவாக்கி அதை மக்களுக்கு சொல்கிற மாதிரியும் அரசியல் கட்சிக்கு சொல்கிற மாதிரியும் ஒரு இது வந்து தேர்தல் ஆணையம் நடத்திச்சுன்னு தான் நான் பார்க்குறேன். அதில் வந்து ஒன்று கேள்வி பதில் நேரமாவது வைக்கணும்.
ம்.
அப்படி ஒரு கேள்வி பதில் நேரமே இல்லை அங்கே. நாம் தான் இடைமறித்து நடுவில் கேள்வி கேட்ட ஒழிய அதில் கேள்வி பதில் நேரங்கள் கிடையாது. அதுக்கப்புறம் சந்தேகங்களை தீர்க்கிறதுனா ஒரு வகுப்பறையில் எப்படி வந்து அவங்க சொன்னதுக்கு ஏபின்னு சொல்லியிருப்பாங்க, ஏ முதல்ல வருமா பி ரெண்டாவது வருமானு வேணா கேட்டுக்கலாமா ஒழிய ஏபி எப்படிங்க வந்ததுன்னு கேட்க முடியாது. அந்த மாதிரி ஒரு வகுப்பு தான் அது.
ம்.
அதுக்கப்புறம் அதிமுக சார்புலேயும் வந்து அமைச்சர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து அவங்க இந்த நீங்கள் சொல்கிறீங்க அது எல்லாத்தையும் நாங்கள் நாங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கோம். இந்த செஞ்சு ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு முப்பதாயிரம் பேர் வந்து இறந்த வாக்காளர்கள், அப்புறம் ஷிஃப்டடு இடம் மாறிய வாக்காளர்கள், இது மாதிரி பட்டியலெல்லாம் எடுத்து நாங்கள் தலைமை தேர்தல் அலுவலகம் வரைக்கும் அனுப்பிட்டோம்.
ம்.
ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லையே. அப்போது இது இதெல்லாம் விதின்னு சொல்கிறீங்களா? இப்போ பாடம் எடுக்கிறதெல்லாம் வந்து இது இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யணும், இப்படி இதெல்லாம் பண்ணிங்கன்னா சரியான வாக்காளர்கள் கிடைப்பாங்க, தேர்தல் வந்து சரியாக நடக்கும், இதுதானே இந்த வகுப்போட இது. அப்போது அதுக்கான அந்த நடவடிக்கைகள் ஏன் எடுக்கப்படுறதில்ல அப்படின்னு கேள்வி கேட்கும்போது வகுப்பு எடுக்கிறவங்க யாரும் பதில் சொல்லல. அப்புறம் அங்கே குறைஞ்சபட்சம் ஒரு வகுப்பு நடக்குதுன்னா ஒரு தேர்தல் அதிகாரி இல்லை பதில் சொல்கிற மாதிரி ஒரு ஆளாவது இருக்கணும். குறைஞ்சபட்சம் நம்ம சொல்கிறதையாவது ரெக்கார்ட் பண்ணோம்ல.
ம்.
அவங்க சொன்னாங்க, எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுது, நாங்கள் வந்து தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கொடுப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு செயல்மு செயல்முறைக்கு வரும்னு தெரியல, பார்ப்போம்.
ம். ரிட்டர்ன்லலாம் எதுவும் எழுதி வாங்குற மாதிரி எதுவும் பண்ணலீங்களா? உங்களுடைய கேள்விகள ரிட்டர்ன்ல எழுதி கொண்டு ம்.
நாங்கள் தான் கொடுத்தோம், நாங்கள் கொடுக்கணுன்னு தான் நாங்கள் தான் டிராஃப்ட் பண்ணோமா வழியாக நாங்கள் மெயில் பண்ணுறோம். ஆனால் வந்து அங்கே அந்த நடைமுறை இல்லை.
ம்.
அங்கேயும் கேட்டோம், அங்கே வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நாங்கள் இது வரைக்கும் நீங்கள் நீங்கள் நடத்துனதில் இந்த இந்த வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சுருக்கோம். ஆனால் இதுக்கு வந்து முறையாக அது வந்து போய் சென்றடைஞ்சு அது நிறைவடையலை, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு இங்கே நடத்தின பாடத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எங்கிட்ட வந்து ஏதோ கொடுங்க, ஆனால் வந்து அது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் தான் போய் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே ஒழிய அங்கே அந்த நடைமுறையே இல்லை.
ம். புரியுது. வெறும் கிளாஸஸ் மட்டும் தான் இருந்தது.
ஆமாம், கேள்வி பதிலே இல்லை.
கேள்வி பதில்கள் ரொம்ப கம்மியா இருந்ததுன்னு சொல்றீங்க.
கேள்வி பதில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அது இடைமறிச்சு நம்ம கேட்டதுனால தான் கேள்வி பதிலாக மாறிச்சு அது.
ம். ம். ம்.
இல்லைன்னா அதில் கேள்வி பதிலுக்கு இடமே இல்லை.
இடைமறிச்சு கேட்ட கேள்விகளுக்கு எதுக்காவது ஒண்ணுத்துக்கு தேர்தல் ஆணையம் பொறுப்பேற்று பதில் சொன்னுச்சுங்களா?
இல்லை, அவங்க வந்து அந்த பாடம் எடுக்கிறவங்க யாரும் எதுக்கும் நாங்கள் பொறுப்பு இல்லைன்னே சொல்லிட்டாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து கே பதில் கொடுக்குற அதிகாரமும் இல்லை, நாங்கள் வந்து அது என்ன நடைமுறையோ அதை மட்டும்தான் வந்து நாங்கள் சொல்ல முடியும், அது ஏன் நடக்கலன்னு எங்ககிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம். ஒட்டுமொத்தமா இருநூத்தி எழுபத்தி மூணு பேர் கலந்துட்டீங்க. அதுல முக்கியமான எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாமே அதிமுக, திமுக, விசிக சார்பாகலாம் இருந்தாங்க. அவங்களோட மர்ஜ் ஆனீங்களா? ஒத்து போச்சுங்களா அது?
இல்லை, அவங்களே நம்மளை குறிப்பிட்டுலாம் பேசினாங்க.
ம்.
அதிமுகவில் திமுகவில் பேசும்போது கூட இந்த மாதிரி நாம் தமிழரில் இவ்வளோ பேர் இவ்வளோ கேள்வி கேட்குறாங்கல்ல, முதல்ல அவங்களுக்காவது வாய்ப்பு கொடுங்க, நாம் தமிழர் கொடுங்க, திமுக கொடுங்க, அதிமுக கொடுங்க, ஒரு நேரம் ஒதுக்குங்க அப்படிலாம் பேசினாங்க.
ம்.
அதனால் எல்லாரும் அவங்க அதுலேயே ஒருத்தர் வந்து மைக் வாங்கி எதுக்கு உங்கள் ந இது வந்து வீ வீணாக்குறீங்க, இவங்க நமக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க அப்படின்லாம் அவங்கள அவங்களாவே இன்வால்வ் ஆகி நம்மகிட்ட பேசினாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை வேறு கட்சி அப்படி நினைக்கல, எல்லாருமே இளைஞர்களாக இருக்காங்க, ஒரு ஆர்வத்தோடு நம்ம கேள்வி கேட்கணும்ல.
ம்.
அப்போ அவங்களுக்கும் அவங்களும் வந்து என்னதான் எதிர்கட்சி அவங்க அவங்க அவங்களோட அந்த ஆட்சி முறைகள்லாம் சரியில்லைனாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு தளத்தில் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கே புரியும்ல, பாவம் பசங்க ஏதோ தெரிஞ்சுக்கணும்னு வந்துட்டாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்களேன்னு ஒரு இது வந்ததுனால அவரே அந்த மைக் வாங்கி அவரே சொன்னார், வேணாம் எதுக்கு இது நீங்கள் இது பண்ணுறீங்க, இவங்க எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதனால் அது எல்லாரும் ஒரு ஒன்றா ஒரு கலந்து தான் நம்ம இருந்தோம்.
புரியுது. கேள்விகள் வந்து ரிலவென்ட்டா இல்லாததுனால பதில் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
இல்லை, ரிலவெண்ட்டுக்கு அது அதாவது அங்கே வேறு கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்.
அவங்க அங்கே நடக்கிறது ஒரு வகுப்பு, அந்த வகுப்பில் பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத அவங்க சொல்லித் தராங்க.
ம்.
பூத் லெவல் ஏஜென்ட்டாக நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டோம், இது ஏன் நடக்கலை, இதுதான் கேள்வி. இதில் இதில் இரலவெண்ட்டாக ஒன்றும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியலையே.
ம்.
நம்மளும் அதான் கேட்டோம், எல்லா கட்சிகளும் அதான் கேட்டாங்க. அப்போ அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு எங்கள் ஆள் இல்லை, அவங்க அதுக்கான ஒரு ஏற்பாடுலேயே இல்லை. அவங்களே என்கிட்ட சொன்னாங்க, போன முறை வந்தவங்க அமைதியாக உட்காந்து கிளாஸை மட்டும் கேட்டு போயிட்டாங்க, நீங்கள் என்ன இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதனால நாங்கள் என்ன சொன்னோம், முதல்ல எங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்ததுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க, இதுக்கப்புறமாவது கொஞ்சம் ப்ரிப்பேராக வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
புரியுது. ஒட்டுமொத்தமா அந்த சூழல் வந்து ஒரு சட்டமன்றம், பாராளுமன்றம் போல இருந்ததுங்களா?
ஆடிட்டோரியம் தானே அது, நமக்கு பள்ளியிலேருந்து நம்ம பார்த்துருப்போம் ஒரு ஆடிட்டோரியம் எப்படி இருக்கும் அதுன்னு.
ம்.
அப்போ அப்போ கல்லூரிகளில் நம்மளே போயிட்டு கிளாஸ் எடுத்திருப்போம், இது பண்ணியிருப்போம், பே பேசியிருப்போம் அதில். அதனால் வந்து அது எல்
இல்ல எதிர்த்தரப்பினரோட நேரடியா உட்கார்ந்துட்டு இருக்கிறப்போ அது எப்படி?
நமக்குள்ள வாதம் இல்லைல்ல. இப்போது சட்டமன்றம் பாராளுமன்றம்னா இந்த இப்படி வாதம் இது பிரதிவாதம் இருக்கும்.
ம்.
இதில் எல்லாருமே இந்த பக்கம் இல்லை ஒன்றா தானே இருக்கிறோம். இல்லை யாருக்குமே அவங்க பதில் சொல்லலையே.
ம்.
இப்போ நமக்கு சொல்லன்னு இல்லை, யாருக்குமே அவங்க பதில் சொல்லல.
ம். தேர்தல் ஆணையத்துல இந்த பேலட் பாக்ஸ் பாக்ஸ் பத்தி நிறைய கேள்விகள்லாம் வந்து எதிர்கட்சியினுடைய பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்லாம் கேட்டிருக்காரு. அத்தகைய கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டதா? பேலட் பாக்ஸ் பத்தி?
எல்லாமே அதுக்கு மறுநாள் வந்து இவிஎம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதுவும் நம்ம நான் என்ன நினச்சேன்னா, பர்சனலாக நான் நினச்சது, இவிஎம் மிஷினாக எப்படி செய்கிறாங்க, சிப்பில் அந்த சிப்பில் அது என்ன சிப்பு அதில் பயன்படுத்துகிறாங்க, எப்படி அதை ஹேக் பண்ண முடியாத சிப்பை அவங்க வச்சுருக்காங்க, அந்த மாதிரி இப்போ டெக்னிக்கலாக இருக்கும்னு நினச்சோம்.
ம்.
ஆனால் அது வந்து நம்ம ஒரு ஊரில் உள்ளாட்சி தேர்தல் நடந்தாலும் சரி, சட்டமன்றம் ஏதோ அதில் வந்து ஒரு பூத்துக்கு ஒரு பூத் லெவல் ஏஜென்ட் நம்ம போடுவோம்ல, அவரை வந்து மொதல் நாள் காலையில் கூப்பிட்டு போய் பாக்ஸ் எடுத்து வச்சு திறந்து இதை பாரு இப்படி தான் போடுறோம், இதுதான் ரேண்டமைசேஷன், இதுதான் இது, இதுதான் சீரியல் நம்பரு, இதெல்லாம் அங்கேயே சொல்லுவாங்க. பூத்து ஒவ்வொரு பூத்துக்கு போகும்போதே சொல்லுவாங்க நமக்கு.
ஆமா, அங்கே காலையிலே சொல்லுவாங்க.
அதே தான் அவங்களும் சொன்னாங்க, இது மிஷின்னு, இது வந்து இது இதில் ஓட்டு போடுறது, இதில் போய் இது இதில் போய் பதிவாயிடும், இது ரெண்டுக்கும் இப்படி கனெக்ட் கனெக்ட் பண்ணுவோம், இந்த மிஷினை வச்சு இதில் சின்னத்தெல்லாம் ஃபீட் பண்ணுவோம், இதெல்லாம் நமக்கு அங்கேயே சொல்லுவாங்க.
ம்.
அதில் எந்த ஆர்டரில் வரும், அது இது அந்த அந்த பேலட் பேப்பரை எப்படி திறந்து உள்ளே போடுவோம், இது அதே தான் நடந்துச்சு. நம்ம அதை தாண்டி டெக்னிக்கலாக ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு ஒரு ஆசிரியர் தான் அவர். அவர் வந்து வாக்கு எப்படி எண்றாங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவர்கிட்ட கேட்டோம், இப்போ வந்து இந்த மிஷினில் வந்து எதுவும் இது பண்ண முடியாது, இல்லை இது ஹேக்லாம் பண்ண முடியாது. நானும் சொன்னேன், ஹேக் பண்ண முடியாது தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் பக்ஸ் இருக்கும்ல உள்ள. இப்போ ஒரு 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 பட்டன் இருக்கும், மொத்தம் வந்து ப பதினாறு பட்டன் இருக்குது. அதில் ஒரு பட்டனை வந்து மூணு வாட்டி ப்ரெஸ் பண்ணால் மொத்த ஓட்டை இப்படி ஆவரேஜ் பண்ணி கொடு, அது அப்படி ஒரு பக்கை வந்து நம்ம சிப் லெவல்லேயே நம்ம செட் செட் பண்ண முடியும்.
ம். ம்.
இப்போ அஞ்சு ஒரு எட்டாம் நம்பர் பட்டன் இருக்குது, எட்டாம் நம்பர் பட்டனை எட்டு வாட்டி அழுத்தினா ஒன் டூ த்ரீக்கு வந்து twenty percentage, thirty percentage, forty percentage, இல்லை எயிட்டி பர்சன்டேஜ், இல்லை sixty percentage, ten percentage, twenty percentage இப்படி பிரித்து கொடுன்னு ஒரு பக்கை வந்து சிப் லெவல்லேயே நம்ம அதை பண்ணிடலாம். அது கால்குலேட்டர் சிப்பாக இருந்தால் கூட நம்ம பண்ணிடலாம். அதனால இவங்க சிப் லெவலில் என்ன பண்ணி வச்சுருக்காங்க அதை பற்றி எந்த விளக்கமும் அவங்க அவங்க வந்து கொடுக்கல. அதனால அது முழுமையான ஒரு எக்ஸ்ப்ளோராக இல்லை. அது சும்மா ஒரு மி ஒரு மிஷின், இதான் மிஷின், இதான் இது அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு.
புரியுது. நல்ல
அதே மாதிரி விவிபேடு இருந்துச்சு. அதுக்கும் ஒரு கேள்வி கேட்டோம். விவிபேடில் வந்து டேட் அண்ட் டைம் வந்து போடலாம்னு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சு வருஷம் அந்த விவிபேடை வந்து அவங்க பாதுகாத்து அதில் வந்த பிரிண்ட் அவுட்ஸை பாதுகாத்து வைப்பாங்களாம். அது ஒரு வேளை லீக் ஆயிடுச்சுன்னா எந்த நேரத்தில் யார் வந்து போட்டாங்கன்னு வந்து இவங்களுக்கு அந்த வாக்காளர்களுக்கு பிரச்சனை வந்துடும்.
ஓ!
அஞ்சு வருஷம் நீங்கள் பாதுகாக்கிறீங்க, லீக் ஆகிடும்னு நீங்களே ஏன் சொல்கிறீங்க? அதான் நம்ம கேள்வி. நீங்கள் தானே பாதுகாத்து வைக்க போகிறீங்க.
ம்.
இன்னொன்று எவ்வளவோ நடக்குது, காசு கொடுக்குறாங்க, ஆள் மாறாட்டம் பண்ணி வா வாக்கு வாக்கு போடுறாங்க, எவ்வளவோ சிக்கல் இருக்குது தேர்தலில். அஞ்சு மணிக்கு மேலே எவ்வளோ நேரத்தில் போலிங் முடியுதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூட நம்ம பாக்ஸ் க்ளோஸ் பண்ணாததெல்லாம் பார்ப்போம்.
ஆமா.
அந்த அஞ்சு டு எட்டு உனக்கு இருபது பர்சன்டேஜ் மேலே வந்து போலிங் நடக்குது ஒரு சில இடத்துல, ஒரு சில பூத்தில்.
ம்.
அப்போ அந்த அந்த நேரத்தில் யார் தான் போட்டா? அப்போது வாக்கு சதவீதம் ஏன் இவ்வளோ கூடுச்சு? இந்த இந்த நேரத்தில் மட்டும் உள்ளே எவ்வளோ பேர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் வாக்கு போட்டாங்க, இதெல்லாம் நம்ம வந்து டைம் அதில் இருந்தால் இன்னும் இதை வந்து இது பண்ணலான்றதுக்காக நம்ம இந்த கேள்வி கேட்டோம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
புரியுது. ஒட்டுமொத்தமா அது வந்து ஒரு எம்பெடட் சிஸ்டமா அது இது அப்படிலாம் இருக்கு. அது மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுதா தேர்தல் ஆணையத்து மேல இருந்து?
இல்லை, அவங்க அதுதான் சொல்கிறாங்க. நான் அதுக்கப்புறம் நான் அந்த பேராசிரியர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அவர் சொல்கிற ஒரு பதில் தான் அது அது மட்டும்தான் நமக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. ரேண்டமைசேஷன் இருக்குது இதில். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஒரே மிஷினை வந்து ஒரு ஒரே தொகு தொகுதிக்கோ அப்படியே தொடர்ச்சியாக அனுப்ப மாட்டோம்.
ம்.
மிஷின்ஸ் எல்லாமே ரேண்டமைசேஷன் பண்ணி கம்ப்யூட்டர் தான் வந்து <clears throat> இந்தந்த சீரியல் தொகுதிக்குன்னு பிரிக்கும். அப்படி பிரிக்கும்போது எல்லாமே ஷஃபிள் ஆகி தான் போகும்னு சொல்கிறாரு அவர். அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எனக்கு பர்சனலாக இருக்கிற டவுட் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேசிய கட்சி, அதுக்கப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, அப்புறம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி, அதுக்கப்புறம் சுயேட்சை. உங்களுக்கு சுயேட்சைக்கு பெரிய ஓட்டு விழாது, அது ஒன்று.
ம். ம்.
சு சுயேட்சைகள் இங்கே ஜெயிச்சதில்லை. அதுக்கப்புறம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, அது மேலே இருக்கிறது தேசிய கட்சி.
தேசிய கட்சி இருக்கு.
இப்போ அந்த இதில் ஏதாவது ஒன்று வந்து இந்த பர்சன்டேஜ் வைஸ் இப்போ அந்த ரெண்டாவதுல வர்றது மூணாவதுல வர்றதுல இவ்வளோ ஓட்டு வரலாம் அப்படின்னு வெ வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது முழுசாகவும் நம்ம சொ இது பண்ண முடியாது. ஏன்னா ஆர்கே நகர் தேர்தலெல்லாம் வந்து தினகரன் வெற்றி பெற்ற போது கூட அது அதெல்லாம் அது நம்பலாமா வேணாமான்னு நமக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
ம். ம்.
ஆனால் இது சந்தேகத்தை தீர்க்கணுன்னா இப்போ அஞ்சு மிஷின்ஸ் அஞ்சு விவிபேடை வந்து அவங்க வந்து கம்பல்சரியாக கவுண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அது வந்து பிஃபோர் டிக்ளரேஷன் வந்து இப்போ பண்ணணும்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எல்லா இதுலேயும் அப்படி நடக்கிறது இல்லை. எண்ணி முடிச்ச உடனே டிக்ளேர் பண்ணிடுறாங்க. டிக்ளேர் பண்ணிடுறாங்கன்னா சொல்லிடுறாங்க, அனௌன்ஸ்மெண்ட் போயிடுது, சர்டிஃபிகேட் தான் லேட்டாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அஞ்சு மிஷினையே வந்து அவங்க கவுண்ட் பண்ணுறாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த அஞ்சு மிஷினே ஒரு இத்தனை ரவுண்டுக்கு ஒரு தடவை, அஞ்சாவது ரவுண்டில் ஒரு மிஷின் கவுண்ட் பண்ணு, ஏன் எட்டாவது ரவுண்டில் ஒரு மிஷின் கவுண்ட் பண்ணு, ஏன் கடைசியாக போயிட்டு அது அது வந்து ஏன்னா ஜெயிச்சிட்டாங்கன்னு முடிவாயிடுச்சு. அப்போ அந்த இடம் வந்து கள சூழலே வந்து மாறிடும்.
ஆமா.
அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து பூத்தியே ஓட்டு போடுற பூத்தையே கேப்சர் பண்ணுறவங்க ஓட்டு என்ற இடத்துல ஜெயிச்சதுக்கப்புறம் கேப்சர் பண்ண மாட்டாங்கன்னு ஒன்றும் இல்லை.
ம்.
அதனால் வந்து அந்த ரூல்ஸை மாற்றுங்கன்னு நம்ம கேட்டிருக்கோம்.
இந்த சில தலைவர்கள் வந்து விவிபேடையே வந்து முழுக்க எல்லா இதுக்கும் சேமா எண்ணணும். இது எப்படி கவுண்ட் பண்றீங்களோ அது போல இது கவுண்ட் பண்ணணுன்றப்போ, டைமிங் வந்து மிஸ் ஆகுதுன்றப்போ அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
இல்லை முழுக்க நம்மளும் என்ன சொன்னால் நம்மளும் என்ன சொல்ல, இப்போது அங் எத்தனை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை நீங்கள் எடுத்துங்க, தேசிய அளவுலையும் அளவுலையும் சரி, மாநில அளவுலையும் சரி, எந்தெந்த வேட்பாளர் வந்து எந்த மிஷினை கவுண்ட் பண்ணணும்னு சொல்கிறாரோ அந்த மிஷினை கவுண்ட் பண்ணிட்டு போங்க.
ம்.
கவுண்ட் பண்ணி சந்தேகம் இருந்தால் அப்படியே நிறுத்திடுங்க, அவ்வளோதானே. ஆனால் அந்த முறை இல்லை.
ம்.
இப்போது எல்லாத்தையும் முடிச்சுட்டு எண்ணி முடிச்சு யார் என்னென்னலாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த அஞ்சு மிஷினை கவுண்ட் பண்ணுறாங்க. அது எந்த முறையில் க இது பண்ணுறாங்க. இந்த முறை நம்ம எல்லாருக்கும் அந்த பயிற்சி கொடுக்க போகிறோம். அந்த அஞ்சு மிஷினை வந்து துல்லியமாக பார்த்து எவ்வளோ வருது, இதுக்கு அதுக்கும் மேட்ச் ஆகுதா, எல்லாத்தையும் நம்ம இந்த முறை வந்து கொஞ்சம் உற்று நோக்க போகிறோம்.
புரியுது. நாம் தமிழர் கட்சி வந்து வாக்குச்சீட்டு முறைய வந்து வரவேற்கக்கூடிய ஒரு கட்சியா நம்ம பார்க்கிறோம். நீங்க அத வந்து முன் வச்சீங்களா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட?
ஆமாம்மா, நாங்கள் இவிஎம்மை வந்து நாங்கள் வந்து முழுக்க நம்பலை. ஏன்னா வந்து எலக்ட்ரானிக்ங்கிறது வந்து எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் கூட புறக்கணிச்சதுக்கு காரணம் வந்து அதில் ஏதோ எந்த முறைகேடு வேணால் செய்யலாங்கிறதுனால தான். அந்த அதனால இங்கே அதிகாரிகள் உள்பட ரொம்ப நேர்மையானவர்கள்லாம் இங்கே யாரும் இல்லை. ஒரு சிலர் நேர்மையாக இருக்கிறதுனால தான் இது எல்லாமே ஒரு ஜனநாயக பாதையில் ஓடிக்கிட்டு இருக்கா ஒழிய, மற்றபடி இங்கே நேர்மையற்ற ஒரு முறை வந்து அதிகமாகிடுச்சு.
ம்.
அதனால நீங்கள் ஒரு சந்தேகம் எப்பயுமே இருக்கிற ஒரு வேலையை எப்பயும் செஞ்சுட்டு நம்பு நம்புனா அதுக்கு நீங்கள் வந்து எது நம்பிக்கையாக இருக்கோ அதையே செஞ்சுட்டு போயிடலாம். இது முப்பது நாள் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு ட எந்த சேஃப் ரூமில் வைக்கிறதுக்கு முப்பது நாள் எண்ணி கூட சொல்லுங்களேன். என்ன இப்போது முப்பது நாள் பொறுத்து எங்களுக்கு நீ எண்ணிக்கிட்டு இருக்காங்க எண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பொறுக்க தெரியாதா?
ம். ம்.
அதனால் அது நம்பிக்கை ஒன்று நம்பிக்கை கூட்டணும். கூட்டணுன்னா இன்னும் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை வேணும். அந்த எண்ணிக்கையை கூட்டணும். அஞ்சு மிஷின் தான் இருக்குது, அதை சதவீதத்தை கூட்டணும். முந்நூறு வாக்குச்சாவடி இருக்கிற இடத்துல எதுக்கு அஞ்சு தான்ன்றீங்க, ஒரு முப்பது எண்ணுங்க,
ம்.
கூட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். ஸோ ஒரு முப்பது எண்ணுங்க. அதுவும் அங்கே இருக்கிறவங்களே தேர்வு செய்ய சொல்லி எண்ணுங்க. இல்லை எல்லா மிஷினையும் போட்டு குலுக்கி எந்த நம்பர் வருதோ அது எண்ணுங்க.
ம்.
அந்த மாதிரி இன்னும் நம்பிக்கை கூட்டணுன்னா இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும்.
ஆமா.
நீங்கள் வெறும் நம்புங்க நம்புங்கன்னு மட்டும் தான் சொல்கிறீங்களே ஒழிய அது அதை அது கூட்டுறதுக்கான வழியை வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் மாற்றங்களை செஞ்சு அதை கொண்டு வரணும்னு தான் நினைக்கிறேன்.
புரியுது. ஃபார்மேட் போன்ற படிவங்கள்லாம் வந்து எப்படி ஃபில் பண்ணணுன்றதெல்லாம் சொல்லிக் குடுத்தாங்களா?
ஆமாம், எல்லாம் எல்லாம் சிக்ஸு சிக்ஸ் ஏ வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு எப்படி வா வாக்கு கொடுக்குறது, அதுலேயும் நம்ம நிறைய சந்தேகங்கள் கேட்டோம். அப்போ தான் வந்து அதிமுக இவங்க எல்லாரும் வந்து பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு இதுவாகிடுச்சு. ஃபார்ம் எயிட்டு ஃபார்ம் எயிட்லேயும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே தொகுதிக்குள்ளே மாறும்போது அது உடனே ஃபார்ம் எயிட்டில் மாறிடுது. இல்லைன்னா நீங்கள் சிக்ஸே கொடுத்துருங்க, சிக்ஸ் கொடுக்கும்போது அது கேன்சல் ஆகி வந்துடும் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணாங்க அங்கேயே. ஏன்னா எயிட் வந்து அதோட ஃபா ஃபார்மாலிட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சிக்ஸ் வந்து புதுசாக தான் போடணுங்கிறதுனால அது கேன்சல் ஆகிட்டு இது வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் கொஞ்சம் இதுவாக தான் பண்ணாங்க. அந்த ஃபார்ம்ஸை பொறுத்த வரைக்கும் அதான் ஒரு கிளாஸ் அப்படின்னு பார்த்தா ஓகே, அது ஒரு பிகினர்ஸ்க்கு ஓகே தான் அது.
ம்.
ஆனால் வந்து நாம் வந்து எக்ஸ்பர்ட்டாகவே ஆகிட்டோம் எல்லாத்துலேயும்.
புரியுது.
அப்போது இன்னும் கொஞ்சம் பெட்டரா இன்னும் வேற வேற சிலதை அவங்க சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதுதான் எங்களோட எதிர்பார்ப்பு.
புரியுது. போன தேர்தல்ல வந்து பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும், எண்ணப்பட்ட வாக்குகளுக்குமான வேறுபாடுகள் நிறைய இருந்தது. அத பத்தி தே தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாம் தமிழர் கட்சி ஏதாவது கேள்விகள்?
ஆமாமா. அந்த அது வந்து முதல்லயே நாங்க சொன்னது என்னன்னா, வே- அந்த கவுண்டிங்கில் வந்து ஒரு முழு மு- முழுசா ஒரு கிளாரிட்டியோ அதுவோ எப்பயுமே வந்து அது முன்ன பின்ன தான் இருக்குது. ஒருத்தர் ஜெயிச்சிட்டோன்னு நீங்கள் அறிவிச்சிடுறீங்க, அப்புறம் சர்டிஃபிகேட்டில் வந்து இல்லை அவர் ஜெயிக்கலன்னு சொல்லி இன்னொருத்தருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க.
ம்.
அப்போ இதுவே வந்து இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்லேயோ இல்லை இதுலேயோ வ வர்றது தான் வந்து ஒரு முறையானதாக இருக்கும். நீங்கள் வந்து டிவி சேனல் சொல்கிறது அந்த இதில் தான் இந்த இந்த டிஸ்பியூட் வருதா வேண்டி, மற்றபடி இதில் எந்த சிக்கலும் கிடையாது, நாங்கள் வந்து முறையாக தான் பண்ணுறோன்னு முடிச்சிட்டாங்க.
ம். டெக்னிக்கலா அதுல ஏதாவது எரர் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்தாங்களா?
ஆ மிஷின் ஒரு வேளை வேலை செய்யல, மிஷின் வேலை செய்யலைன்னா அதை வச்சுட்டு விவிபேடையே நாங்கள் எண்ணிடுவோம்னு சொல்கிறாங்க. அதில் அது அவங்க அதை அதை வெளியிடுறாங்கல்ல, அதில் வர கம்யூனிகேஷன் கேப் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொல்கிறாங்க.
ம். ம். அந்த டெக்னிக்கல் எரர்ஸ்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில சரி செய்யப்படும்னு சொல்றாங்களா? இல்ல
இல்லை, அது இன்டர்நெட்டு வேலை செய்யாது, அப்லோட் போட்டுருவோம், இன்டர்நெட் வேலை செய்யாது அப்படின்னு அவங்க அங்கே இருக்கிற கல
ம். இல்ல நிறைய ரூரல் ஏரியாஸ்ல வாக்கு நடக்கிறப்பவே வந்து வாக்குப்பதிவு நடக்கிறப்பவே அந்த டெக்னிக்கல் எரர்ஸ்லாம் வரத நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம். அப்போ வந்து அது அந்த கேள்வி நாங்கள் கேட்டோம். ஒரு வேளை வந்து வாக்கு நம்ம தொ தொடங்கிட்டோம், தொடங்கிட்ட அப்புறம் ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா என்ன சொன்னாங்கன்னா, பத்து சதவீதம் வந்து ஏற்கனவே ரிசர்வில் வச்சுருப்போம் நாங்கள், எங்கே பிரச்சனையோ அங்கே உடனே வந்து அதை எடுத்துகிட்டு போய் அந்த மிஷினை ரீப்ளேஸ் பண்ணுறோம்.
ம்.